வணக்கம். அஹ், என் பேர் சுரேஷ் பாபு, இயக்குனர், ஸ்டடி அப்ராட் எஜுகேஷனல் கன்சல்டன்ட்ஸ். என் கூட இருக்கிறவங்க மெல்கோனியன் கோஹர், வோல்கோகிராட் ஸ்டேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி. நாங்கள் கோயம்புத்தூர் வந்து இந்த பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடிய காரணம், சென்னையில் இருக்கக்கூடிய ஸ்டடி அப்ராட் எஜுகேஷனல் கன்சல்டன்ட்ஸ் நிறுவனம் அஹ், ரஷ்ய கலாச்சார மையமும் இணைந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ரஷ்ய கல்வி கண்காட்சியை நடத்திட்டு இருக்கோம். இந்த கல்வி கண்காட்சியானது சென்னையில் முடிஞ்சிருச்சு. அஹ், இதை தொடர்ந்து வருகின்ற செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி நாட்களில் முறையே மதுரை, திருச்சி, சேலம், கோயம்புத்தூர் ஆகிய இடங்களில் நடைபெறுகிறது. கோயம்புத்தூர்ல ஹோட்டல் கிராண்ட் ரீஜென்ட்ல இந்த கல்வி கண்காட்சி நடைபெறுகிறது. இந்த கல்வி கண்காட்சியில ரஷ்யால இருந்து வந்திருக்கக்கூடிய முன்னணி மருத்துவ பல்கலைக்கழகங்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், கல்வியாளர்கள் கலந்து கொண்டு இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தேவையான எல்லா தகவல்களையும், அதாவது கல்வி கட்டணம், அஹ், கட்டமைப்பு, அஹ், விடுதி வசதிகள், அவங்களுக்கான அந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸு, பாதுகாப்பு வசதிகள், பெண்கள் ஆண்களுக்குள்ள பாதுகாப்பு வசதிகள், இதெல்லாம் வந்து அவங்க மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் சொல்ல இருக்காங்க. ஆஹ் முக்கியமா வந்து ஏஜென்சிகள் மூலம் போலாம ஆஹ் ரஷ்ய கலாச்சார மையம் மூலமா, சென்னை மூலமா போகக்கூடிய அட்வான்டேஜஸ் அவங்க தெரிஞ்சுக்கலாம். எல்லா செலவுகளும் மொத்தமா அவங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கப்புறமா வந்து இன்க்ரீஸ் ஆகுமா ஆகாது அப்படின்ற அந்த விஷயங்களையும் அவங்க தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து பார்க்கக்கூடிய இந்த பெற்றோர்கள் ஒரு நல்ல முடிவை எடுக்க இந்த கல்வி கண்காட்சி அவங்களுக்கு ஆஹ் உதவியா இருக்கும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். Thank you sorry லாஸ்ட் டைம் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேருக்கு மேலே வந்தாங்க.
எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க சார்? எத்தனை பேர் எதிர்பார்க்குறீங்க?
அதே எண்ணிக்கையிலான மாணவர்களை நாங்கள் இந்த முறை எதிர்பார்க்குறோம். ஏன்னா இந்த முறை நீட் ரிசல்ட் வந்துருச்சு. யாருக்கு கிடைக்கும் கிடைக்காது அப்படின்றது அந்த மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்குமே இன்னைக்கு வந்து ஒரு நல்ல விழிப்புணர்ச்சி இருக்கு. அதனால இந்த வாட்டி அதுவும் அதை விட அதிகமாகவும் தான் எதிர்பார்க்குறோம் சார்.